ஒரே ஒரு படத்தினுடைய தோல்வி, அந்த ஒரே ஒரு படத்திற்கு பப்ளிக் ரிவ்யூ கொடுத்த எதிர்மறையான விமர்சனங்கள் பப்ளிக் கொடுத்த ஒரு விஷயம் காரணம். அதுக்கு அது எந்த அளவுக்கு அந்த படம் சம்பந்தப்பட்டவர்களை பாதிச்சிருக்கு. ஏன்னா உண்மையான ஒரு விஷயம், நீங்கள் தான் அந்த படத்துக்கு யானை புலி குதிரை, நீங்கள் அந்த படத்துக்குள்ளேயே நான் போகலைங்க, அந்த படம் பேர் கூட நான் சொல்லலை. அந்த படத்தில் ஒர்க் பண்ண தேவிஸ்ரீ பிரசாத் நேற்று pushpa 2 அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் தாம்பரத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் நடந்தது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஸ்பீச்சு போட்டு டேரிங்கா. இதை நான் வந்து பின்னாடி சொன்னேன்னா அந்த அளவுக்குலாம் நல்லா இருக்காது, இந்த தயாரிப்பாளர் முன்னாடியே சொன்னாதான் அது வந்து கிக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேண்டும். அந்த சொன்னதில் ஒரு பெரிய வலி ஒன்று இருக்குது. தேவிஸ்ரீ பிரசாத்துடைய அந்த வலி அந்த மேடையிலேயே, அந்த மேடையில் அவ்வளோ தில்லா சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சினிமாவில் நீங்கள் நேரடியாக எதைனா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்காது, அடுத்த பெரிய சூழ்ச்சி நடக்கும், உங்கள் சினிமாவில் விட்டே தூக்கிடுவாங்க. இதெல்லாம் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு தெரியும், இசையமைப்பாளர். சரி, என்னதான் பேசினாரு அதெல்லாம் தாண்டி இது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரும். தேவிஸ்ரீ பிரசாத் எல்லாருக்கும் தெரியும், வந்து தமிழை தாண்டி தெலுங்கில் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், இன்னைக்கு டாப் 3ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மியூசிக் டைரக்டர். அவருடைய இசையமைத்த எல்லா படத்திற்குமான ஹிட்டுக்கு காரணம் தேவிஸ்ரீ பிரசாத் தான். அவர் வந்து இளையராஜாவுடைய மிக தீவிர ஒரு ரசிகர், பக்தர், தொண்டர், எது வேணாலும் சொல்லலாங்க, வந்து எது வேணாலும் சொல்லலாம். நான் வந்து குழந்தையா இருக்கிற காலத்துலேருந்து ராஜா சாரோட மியூசிக்கை பார்த்து பார்த்து நான் வளர்ந்தவன் நான். அவர் தான் என்னுடைய குரு, அவர் தான் என்னுடைய கடவுள், அவர் தான் என்னுடைய ஆசான்னு பல இடங்களை சொல்லியிருக்காரு. ஒரு சமயத்தில் இளையராஜா ஒரு கச்சேரி பண்ணிட்டு இருக்கும்பொழுது இவர் அதில் போய் கலந்துக்கிட்டு, இளையராஜா அவர்கள் தான் தெரியும் இல்லைங்களா, முணுக்குன்னு கோவம் வந்துடும், யாராவது தப்பு பண்ணிட்டா அந்த இடத்துல கேள்வி கேட்டுருவார். அது யாரும் பாரபட்சமே இல்லை, பார்க்கவே மாட்டார். ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும், அந்த நிகழ்ச்சியில் இருக்கிற ஒரு செக்யூரிட்டி வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வந்துடுவார். அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வந்த செக்யூரிட்டியை காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சி அது பெரிய விமர்சனமாலாம் ஆயிடுச்சு. அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. கமலஹாசன் வந்து ஒரு பாடல் பாடுவார் இப்போ சமீபத்தில், அந்த பாட்டில் தப்பு அப்படின்ட்டு கரெக்ஷன் சொல்லுவார். நான் நினச்சேன் நான்னுவார் கமலஹாசன், நான் நினச்சேன் இவர்கிட்ட இதுதான், இந்த பயத்தோடு தான் நான் வந்தேன்னு. அது இளையராஜாவோட குணம். அப்படி ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிடுவார் தேவிஸ்ரீ பிரசாத், வெள்ளு வெள்ளுன்னு மேடையில் எழுப்பார், அப்படியே பவ்யமாகி sorry sir, sorry sir, sorry சார்னு விட்டு அந்த வாத்தியார் முன்னாடி முட்டி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மாணவனா அப்படி வந்து பவ்யமாயிடுவார். அதுக்கு காரணம் என்னன்னா இளையராஜா மீது கொண்ட அந்த பேரன்பினுடைய வெளிப்பாடு தான். அது இளையராஜாவுக்கும் தெரியும். அவர் பார்க்கறதுக்கு தான் கடுமையான ஒரு மனிதராக இருந்தாலும் பலாப்பழம் மாதிரி வந்து அவருக்குள்ளேயும் ஒரு குசும்பு இருக்குது, அவருக்குள்ளேயும் ஒரு தமாஷ் இருக்குது, அவருக்குள்ளேயும் வந்து ஒரு வேற ஒரு மனிதன் இருக்கிறான். அவர்கிட்ட பணியாற்றின அத்தனை டைரக்டரும் சொல்லிலாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ என்னன்னா தேவிஸ்ரீ பிரசாத்தோடைய ஸ்டுடியோ Kumaran colony Vadapalani bus stand முன்னாடி இருக்குது. அந்த ஸ்டுடியோவில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா, உள்ளே போனதுலேருந்து அவர் ரூமு எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இளையராஜா ஃபோட்டோவாகவே தான் இருக்கும். இல்லை சுற்றி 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 இளையராஜா ஃபோட்டோவாகவே தான் இருக்கும். வந்து அதுதான் ஒரு சொன்னேனே, ஒரு வெறி கொண்ட ஒரு ரசிகர் வந்து அப்படி இந்த தபேலா இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா செவுத்துலேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பார். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவர் ஹைதராபாத்தில் இருக்கிறத விட அதிக நாள் தமிழ்நாட்டில் சென்னை குமரன் காலனி அவருடைய ஸ்டுடியோவில் தான் இருப்பார். அப்போ அவர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார். இது மாதிரி என்னங்க இப்படி சுற்றி இளையராஜா சார் படமாகவே இருக்குது, அவருக்கு தெரியுமா அவர் வந்து விசிட் அடிச்சிருக்காரு அந்த ஸ்டுடியோக்குள்ளன்னு? எங்கே அவருக்கு தெரிஞ்சாலே பெரிய விஷயம். அவரெல்லாம் ஸ்டுடியோக்குள்ளே வரணுமா? அவரெல்லாம் வந்தார்னா அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்தார்னா ஒரு சரஸ்வதியே உள்ளே வந்த மாதிரி அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். பேட்டி கொடுத்துட்டு அது இளையராஜா பார்வைக்கு போய் திடுதிப்புன்னு ஒரு நாள் வந்து அந்த ஸ்டுடியோக்குள்ளே இளையராஜா போயிட்டார். போயிட்டவொடனே தேவிஸ்ரீ பிரசாத் என்ன நடக்கும் பாருங்க, வந்து கையும் ஓடல காலும் ஓடல, அழுது புரண்டு, அப்புறம் ஏன் அழற என்னய்யா அப்படின்னு அப்படியே ஒவ்வொரு படமாக அப்படி பார்த்துன்னு, நீ கொடுத்த இன்டர்வியூ தான்யா, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அந்த நேரம் அப்படியே கடந்து போயிடுவேன், நீ கொடுத்த பேட்டி தான் சரி, நம்ம பக்கத்தில் தானே பிரசாத் ஸ்டுடியோவுக்கும் அதுக்கும் என்ன ஒரு 500 மீட்டர் கூட இருக்காது, இது வந்து பார்த்துட்டு போவோன்னு பார்த்தா அவரே நிகழ்ச்சி ஆகிட்டார். அழறாப்புல, மறுபடியும் இது பண்ணுறாப்புல, யார் தேவிஸ்ரீ பிரசாத் கலங்குறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு சொல்லி அந்த ஸ்டில்லு ஃபோட்டோ கூட பெரிய வைரல் ஆச்சு. இப்போ இந்த புஷ்பா விவகாரத்துக்குள்ளே வரும். புஷ்பா விவகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா, இந்த pushpa 1 படத்திற்கு தேசிய விருது. ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலே என்டி ராமாராவுக்கு கிடைக்காத அந்த தேசிய விருது அதன் பிறகு எவ்வளோ பேர் வந்து நாகேஸ்வரராவ், பாலகிருஷ்ணா, தொடர்ந்து எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு தேசிய விருது முதலில் வாங்கிய நடிகர் வந்து அல்லு அர்ஜுன். அதோடு சேர்த்து சிறந்த பாடலுக்கான தேசிய விருது தேவிஸ்ரீ பிரசாத். நேராக அந்த தேசிய விருதை தூக்கிட்டு இளையராஜாவை தான் பார்க்க வந்து, இளையராஜாவை பார்த்து சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டுருப்பார். சரி, இப்போது நேற்று நடந்த அந்த pushpa 2 படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் என்ன பேசினார் தேவிஸ்ரீ பிரசாத்? பேசுனவங்க ரைட்டு, பார்க்காதவங்க என்னன்னா அவருடைய உள்ள குமுறல் மொத்தத்தையும் வெளிப்படுத்திட்டார். என்னன்னா, ஒரு வெற்றி படம், அந்த வெற்றி படத்திற்கு ஒரு மியூசிக் டைரக்டர் காரணமாக இருந்திருக்காரு. அந்த மியூசிக் டைரக்டர் வந்து தூக்கப்பட்டார். எப்படி தூக்கப்பட்டார்னா, பின்னணி இசை நீங்கள் இசைக்க வேணாம், அதை வந்து தமன் இசைச்சுப்பார் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி இருக்கும்? வந்து ஒரு புஷ்பா 2ன்ற படத்தை வந்து ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேன் இந்தியா படம், ஒரு பேன் வேர்ல்டு படம். நேற்று அல்லு அர்ஜுன்லாம் இறங்கி வந்து இது என் மண்ணு, நான் இங்கே வளர்ந்த மண்ணு அப்படின்னு சல்யூட்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணி தமிழில் பேசி மச்சான் சவிக்குமா மாமா சவிக்குமான்னு அவருடைய இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ தேவிஸ்ரீ பிரசாத் பேச வருவார். பேச வந்தவொடனே அங்கே இருக்கிற தெலுங்கு ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க இல்லையா, பெரும்பாலும் இந்த SRM காலேஜில் படிக்கிற பசங்கன்னு நினைக்கிறேன், காட்டாங்குளத்தூரில்.
நிறைய தெலுங்கு பீப்புள் பசங்க இருக்காங்க வந்து. அவங்க என்ன பண்ணாங்க, தெலுங்குல மாட்டாடுதாவோ தெலுங்குல மாட்டாடுதாவோ அப்படின்ட்டு இது பண்ணோடனே, ஆமாம் எதையும் கேட்டு வாங்கினா தான் அதுக்கு மதிப்பு, கேட்டால் தான் அதுக்கு வந்து நன்மதிப்பு. அப்படி நான் எதையும் பெருசாக கேட்குறதே கிடையாது. இவ்வளோ சம்பளம் வேணும், இவ்வளோ இது வேணும், இவ்வளோ லொக்கேஷன் வேணும், எனக்கு ஃபாரின் வேணும், அது வேணும், எதையும் கேட்குறது கிடையாது. ஆனால் தான் என் மதிப்பு தெரில. அந்த மதிப்பு தெரியாதது தான் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்னு ஆரம்பித்தாருங்க. என்னையா இது எங்கேயோ போகுது வேவ்லென்த் அப்படின்னா, அப்போ தான் உள்ள குமுறலை கொட்டினார் வந்து. நான் என்னங்க பண்ணேன், நான் உங்களை நான் ஒழுங்காக மியூசிக் பண்ணியிருந்தேன்ல, நான் சரியான நேரத்துக்கு பாட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க, சரியான நேரத்துக்கு இசை கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறீங்க, சரியான நேரத்துக்கு கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து தேவிஸ்ரீ பிரசாத் வரல அப்படின்னுங்க. ஐயா நான் சரியான நேரத்துக்கு பாட்டு கொடுக்குறேன், இசையும் கொடுக்குறேன், இந்த ஃபங்க்ஷனுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். நான் உள்ளே நுழையும் போதே என்ன நடக்கிறது, அப்புறம் சைடில் நிற்கிறது, இந்த பக்கம் இது பண்ணுறது, பைட்ஸ் எடுக்கிறது, இப்படியா என்னை வந்து எடுத்துட்டாங்க. அதில் உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு சரியாக இருந்தது. இதை உங்கள் பார்வைக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணக்கூடாதுன்னு ஏன் என்னை வெளியேற்றுனீங்க? நீங்கள் ப்ரொடியூசர், அது உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் புஷ்பா ஒன்னுடைய வெற்றிக்கு நான் மிகப்பெரிய காரணம் நானும் ஒருத்தன் தான், அதை ஏன் ஏன் மறந்துட்டீங்க ரேஞ்சில் அவருடைய உள்ள குமரலை டேரிங்காக பேசுனதுருக்குல்ல, அதுதாங்க சொல்லுவாங்கல்ல, சிங்கத்துடைய குகையில் போய் அங்கே அதுங்கிட்டே போய் சிங்கத்துக்கிட்டே சந்திக்கிற ஒரு விஷயம். அதையும் சொல்கிறாரு. நான் வந்து எங்கேயோ ஒரு தனிமையில் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கலாம், இல்லை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை கூட பேசியிருக்கலாம், அதெல்லாம் கிக்கே கிடையாது. உங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்து உங்கள் ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்து நான் பேசுகிறது தான் பெரிய கிக்கு அப்படின்னார். இதுதான் வந்து இதுக்கு காரணம் என்னன்னா, சமீபத்தில் வந்த ஒரு படத்தினுடைய தோல்வி. அந்த படத்தினுடைய தோல்வி எங்கே போச்சு? அந்த ஒரு தோல்வி வச்சு, ஏன்னா அந்த படத்தை வந்து ஒரே சவுண்டு அதிகமாக இருக்குது, காது போயிடுச்சு, காதெல்லாம் பஞ்சர் ஆயிடுச்சு, எனக்கு காது கேட்கல, நான் ENT doctor போய் பார்க்கணும், ஆச்சா போச்சா, அந்த சவுண்டை குறைச்சிட்டோம், இது பண்ணிட்டோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு மியூசிக் டைரக்டர் மேலே பொறுப்பே கிடையாதுங்க. வந்து தேவிஸ்ரீ பிரசாத் மாதிரியான மியூசிக் டைரக்டர்லாம் நீங்கள் கம்பி மாதிரி எந்த இது வேணாலும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எனக்கு இப்படி ஒரு மியூசிக் வேணும், அவர் போக்கில் வந்து இருந்தால் கூட நல்லா பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 10 டியூன் போடுறாங்கன்னு வச்சுங்க, சார் இந்த டியூன் நல்லா இல்லை சார், இந்த டைரக்டருங்க பொதுவாக சொல்கிறேன், அப்புறம் வந்து ஹீரோக்கள் இவங்கெல்லாம் உள்ளே தலையிட்டு இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க, இப்படி மாற்றப்பட்டு இப்படி ரீ ரெக்கார்டிங்கில் மாற்றப்பட்டு ஒருவேளை இப்படி ஒரு அவுட்புட் வந்து அது அந்த டைரக்டருக்கு மியூசிக் டைரக்டருக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அந்த பின்னடைவோடைய வெளிப்பாடு தான் புஷ்பா 2ன்ற ஒரு மாபெரும் ஒரு படத்துலேருந்து அசால்ட்டாக நீங்கள் ரீ ரெக்கார்டிங் பண்ணாதீங்க, தமன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மியூசிக் டைரக்டருடைய இடத்துலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெரிய வழியாக இருக்கும். இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, குட் பேட் அக்லிக்கும் தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் டைரக்டர், அவரும் நீக்கப்பட்டுள்ளார்ன்ற ஒரு செய்தி. இது அஜித் எந்த அளவுக்கு ஒத்துப்பாருன்னு தெரியல, உண்மையிலேயே நீக்கப்பட்டாரா, ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போறாருன்னு. என்னங்க பண்ணார் அவர் வந்து? ஒரு படத்தினுடைய தோல்வி, ஒரு படத்திற்கான விமர்சனம், இந்த விமர்சனம் ஒருத்தருடைய வாழ்வில் எப்படி போயிருக்கு. அந்த படத்தை நீங்கள் ஒழுங்காக எடுத்திருந்தீங்கன்னா ஏன் இங்கே எப்படி எங்கே சுற்றி எங்கே சுற்றி எங்கே சுற்றி வந்து வருது பாருங்க. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் அவர். உண்மையில் அந்த படத்தில் அடி அடின்னு தான் அடிச்சிருந்தார். இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தூக்கின்னு வந்து பொல பொல பொலன்னு பொழந்திருந்தாருன்னு. அதுக்கு அவர் மட்டுமே காரணம் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். நான் அதுக்கு தேவிஸ்ரீ பிரசாத் கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும், ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணும். ஏன்னா குட் பேட் அக்லி மிக முக்கியமான படம். ஏற்கனவே விடாமுயற்சியா குட் பேட் அக்லியா, விடாமுயற்சியா குட் பேட் அக்லியான்னு அஜித் ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சத்தியமாக விடாமுயற்சிக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துச்சு. விடாமுயற்சி என்னன்னா, கடந்த 2023 அக்டோபர் 4ஆம் தேதி அஜர்பைஜானில் தொடங்கப்பட்ட அந்த ஷூட்டிங் ஒரு 86 நாள் கால்ஷீட் கொடுத்தாரு அஜித். அந்த 86 நாள் ஒரே ஷெட்யூலாக அங்கே முடிச்சுட்டு வரணும் தான் பிளான். ஆனால் அஜர்பைஜான் உலகத்திலேயே வந்து வேறுபட்ட ஒரு நாடாக இருக்குன்னு நினைக்கிறேன். திடீர் பனி புயல், திடீர் புயல், அப்புறம் திடீர் மணல் புயல், இதெல்லாம் இந்த நாட்டை யார் தேர்ந்தெடுத்தாங்க, எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க, இந்த கதைக்கு ஆப்டான நாடா என்னன்னு தெரியல. படம் வந்தால் தான் நமக்கு தெரியும். பிரேக் ஆகி பிரேக் ஆகி படம் வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் மிலனுடைய அந்த இழப்பு, அதிலிருந்து இதுவாச்சு. அப்புறம் ஒரு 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 வழியாக வந்து நிறைய பேர் அங்கே சிக்கானாங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது. ரொம்ப காஸ்ட்லியான கண்ட்ரி வேறு, ப்ரொடக்ஷன் எக்கச்சக்கமாக ஆகி போச்சுன்னு ஒரு விதம். அப்புறம் ஹைதராபாத்தில் வந்து சில காட்சியெல்லாம் ஷூட் பண்ணாங்க. ஷூட் பண்ணி ரைட்டில் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ப்ரொடியூசருக்கு தகராறா, அல்லது ப்ரொடியூசருக்கும் இயக்குனருக்கும் பிரச்சனையா, அல்லது இயக்குனருக்கும் ஹீரோ அஜித்துக்கும் பிரச்சனையா, ஒன்றுமே இது வரைக்கும் யாரும் வாயா திறக்கல. ஏதோ லண்டனில் வீடு வாங்கி கொடுத்தது சம்மந்தமான கூட ஏதோ ஒரு பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து. ஆனால் விடாமுயற்சி சம்பந்தமாக இது வரைக்கும் யாரும் வாயா திறக்கல. சரியா, விடாமுயற்சி வந்திருக்க வேண்டிய படம் தான், எப்போ வந்திருக்க வேண்டிய படம். சரி, பொங்கலுக்கு அதான் வரணும் அப்படின்னு பார்க்க போனால் குட் பேட் அக்லி நாங்கள் 2025 பொங்கல் வெளியீடு அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, இப்போ விடாமுயற்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு நம்ம விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கு பாக்கி இருக்குது, ஒரே ஒரு பாடல் பாக்கி இருக்குது. சரி, அந்த ஒரு பாடல் கூட ரைட்டு விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா மகிழ் திருமேனி ஒரு காட்சி ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் எல்லா நடிகர்களும் வைத்து ஒரு காட்சி எடுக்க வேண்டியது இருக்குது. அப்படின்னா எப்போப்பா எடுக்க போகிறீங்க, எப்பப்பா எடுக்க போகிறீங்கன்னு அஜித் ஏறக்குறைய வெயிட் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அஜித்துக்கும் அவருக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும். அவரும் ஒரு சீனியர் வந்து ரீடேக்லாம் வாங்க முடியாது. இன்றைக்கி அவருடைய போட்டியாளராக இருக்கக்கூடிய விஜய் இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார். அஜித்துக்கும் திரைப்படங்கள் மேலே ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டிருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா car race, bike race, car race மேலே ரொம்ப ஃபார்முலா கார் ஓட்டுறதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. எல்லாருக்கும் ஒரு தேக்கம் வந்துடும் இல்லைங்களா, போதுங்க நடிச்சது அப்படின்னு. யூரோப்பில் போய் செட்டில் ஆகலாமா, துபாயில் செட்டில் ஆகலாமான்னு அவர் அந்த போக்கில் இருக்காருன்னு ஒரு தகவல். அப்படி இருக்கும்பொழுது இந்த படத்தை போட்டு நீங்கள் ஒரு நடிகர் எவ்வளோ தான் கால்ஷீட் கொடுப்பாரு, அது போட்டு இருக்குனீங்கன்னா என்ன ஆகும், போங்கய்யா அப்படின்ட்டு கெட்டப்லாம் கலைச்சிட்டு, ஏன்னா குட் பேட் அகலியில் 3 கெட்டப் அந்த இதுக்குள்ளே போயாச்சு உள்ளோ. அப்போ இது அப்படியே நிற்குது. இது யார் மேல் பிரச்சனை என்பது உண்மையிலே லைக்கா சொல்லணும், மகிழ் திருமேனி சொல்லணும், அஜித் தரப்பில் இருந்து சொல்லணும், அவங்க சொன்னால் தான் உண்டு. இப்போ குட் பேட் அகலி விறுவிறு நடந்துகிட்டு இருக்கு. ஸ்பெயினில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதனுடைய படப்பிடிப்பு. டாக்கி போர்ஷன் முடிய போது, முடிஞ்சிட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்க போது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் 2025 பொங்கல் ரிலீஸு. விடாமுயற்சி ஒருவேளை இந்த குட் பேட் அகலிலாம் முடிச்சுட்டு அந்த பழைய கெட்டப்புக்கு வந்து அவர் நடித்து கொடுத்தா மே 1 அஜித்தோட பிறந்த நாளுக்கு விடாமுயற்சி வரலாம், வராமல் போகலாம், தெரியல நமக்கு. இப்போ என்னென்னா குட் பேட் அகலிக்குள்ளே ஒரு பெரிய படம், அஜித் வந்து பெரிய இடைவேளைக்கு பிறகு ஒரு துணிவு படத்திற்கு அப்புறம் இந்த படத்துக்குள்ளே வராரு. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்டர் கிடையாதுங்க, ஒரு ஃபேன் பாய், அஜித்தோட ஃபேன் பாய். நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு காட்சி ஒரு ஒரு பெரும்பாலும் ஒரு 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 பெரிய ஹீரோ ஒரு காட்சி ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்கன்னா டைரக்டர் கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாராம் தெரியுங்களா, குட்டிக்காரன்லாம் அடிப்பாராம், வந்து குட்டிக்காரன் அடிப்பாராம், கரல் வரான், தலை இதுவும் கத்துவாராம். அந்த அளவுக்கு வெறி பிடித்த ஒரு அஜித் ரசிகர் ஆதிக் ரவிச்சந்திரன். அப்போ அவர் எடுக்கிற படம் எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு கடுமையான அவர் அஜித்தே இது பண்ணுவாராம், ஏங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு, ரசிகனை விட மோசமாக இருக்கிறீங்களே அந்த அளவுக்கு. அப்போ அந்த படத்து மேலே எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பின் காரணம்தான் இப்போ தேவிஸ்ரீ பிரசாத் ஒரு முக்கியமான மியூசிக் டைரக்டர் அந்த படத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு எவ்வளோ பெரிய கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். நிச்சயமாக அவர் 1000 இது வச்சிருக்கட்டும், எது வேணாலும் வச்சிருக்கட்டும், ஒரு பெரிய படம். இப்போ புஷ்பா 2ல் ரீ ரெக்கார்டிங் நீ பண்ணக்கூடாது கிளம்புன்னு சொல்லிட்டா இந்த டிசம்பர் 5ஆம் தேதி வரப்போகுது அந்த படம். ஒன்றுக்கு இவர் தான் காரணம். ஒன்று அந்த புஷ்பா 1ல் நேஷனல் அவார்டு வாங்கினார். குட் பேட் அகலி அதே தயாரிப்பு நிறுவனம் அஜித்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு வராரு. 3 கெட்டப்பு காத்துக்கிட்டு இருக்காங்க, இதுவும் தலை பொங்கல் தாயான்னு தெறிக்க விட போகிறோம் நாங்கன்னு அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கிறோங்க. இந்த படத்துல இருந்து நீங்கள் மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னா அவருடைய மனநிலை எவ்வளோ ஒரு கொதிப்பான ஒரு மனநிலை இருக்கும். உண்மையிலே இதுதாங்க சினிமா. சினிமாவில் அந்த பேரையும் புகழையும் நீங்கள் தக்க வச்சிருக்கணும். நீங்கள் தக்க வச்சிருக்காமல் நீங்கள் படம் பண்ணுற அந்த படம் இருக்குல்ல, அது வந்து ஒரு தோல்வி படமாவோ அல்லது எதிர்மறை விமர்சன படமாகவோ அல்லது மக்களுக்கு பிடிக்காமல் போன படமாகவோ மாறினால் அது உங்களுடைய லைஃப் எப்படி மாற்றுது பாருங்கள். இதெல்லாம் நல்லது கிடையாதுங்க. அது ஒரு படத்தை வச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணி ஒரு திறமையான மியூசிக் டைரக்டர் தூக்கி வெளியே போடுறதெல்லாம் நியாயமே கிடையாது. இது காலம்தான் பதில் சொல்லும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.